Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா டேஸ்ட்டாக காரம் சாரமாக காடை சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், காடை நல்லா வந்து சாஃப்டாக நல்லா வேக வச்சு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் காடை சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, நான் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் எடுத்திருக்கேன். அஞ்சு காடை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு காடைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு நம்ம வேணால் காரம் காரம் கொஞ்சம் வேணும் அப்படின்னா மிளகாய்த்தூள் சேர்த்திடலாம். நான் வந்து மிளகாய்த்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திடுறேன். இதிலே பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் காரம் தேவைப்பட்டால் சேர்த்திடலாம். உப்பும் வந்து வேணும்னா தேவைன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பர்ஃபெக்டாக தான் இருக்கும். அதனால் உப்பு நான் வந்து சேர்த்தலை. காரம் மட்டும் கொஞ்சமாக சேர்த்திட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட் வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு காடை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி தெளித்து நல்லா மசாலாவை வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா காடையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சிட்டோம்னா நம்ம பொரிக்கும் போது வேணும்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு வந்து பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே எண்ணெயில் பொரிக்கும் போது மட்டும் கார்ன்ஃப்ளவர் போட்டால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு மசாலாவை. இது ஒரு அரை மணி நேரம் நாம் வந்து ஊற வச்சு வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறட்டும். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க. ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். இப்போ ஆஃப் ஹவர் ஆகிடுச்சி பாருங்கள். நல்லா வந்து மசாலா நல்லா காரம் ஊறி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே எண்ணெய் காய வச்சு வச்சுட்டேன். காடை பொரிக்கிறதுக்கு பெரும்பாலும் எண்ணெய் வந்து கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த எண்ணெய் வந்து நம்ம வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. நான் வந்து காடை வந்து முழுசாக கேட்டிருந்தேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா குறுக்க நல்லா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்ட பிறகும் பார்த்திங்கன்னா அது வந்து தனியாக ரெண்டாவே வந்து உடம்பு பிரிஞ்சு வந்துருச்சு. அதனால் அதேமாரி விரித்து வச்சு நான் வந்து பொரித்து எடுத்துக்கிறேன். நல்லா சூப்பராக பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு காடை வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இந்த காடையோட டேஸ்ட்டும் உண்மையிலுமே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.